மதுவை கண்டிப்பா ஒழிக்கணும். அது ஒழிக்க நான் ஒத்துழைப்பேன். நான் கண்டிப்பா ஒத்துழைப்பேன்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
எங்களுக்கு வந்து திமுக ஆட்சியில எதுவுமே இல்லை. எடப்பாடி ஐயா வந்து தான் எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும். எல்லாம் ஏழை மக்கள், அவங்களுக்கு அவரால் முடிஞ்ச உதவியை பண்ணணும்.
அம்மாவோட ஆட்சி வரணும். மதுவை ஒழிக்கணும். மதுவை கண்டிப்பா ஒழிக்கணும். அது ஒழிக்க நான் ஒத்துழைப்பேன். நான் கண்டிப்பா ஒத்துழைப்பேன்.
புரட்சி தமிழர் எடப்பாடியார் வாழ்க! புரட்சி தமிழர் எடப்பாடியார்
கண்டிப்பா வருவாரு. வரணும்.
அண்ணன் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார், புரட்சி தமிழர் எடப்பாடியார்.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
எவ்வளவு சந்தோஷமா இருக்கு பார்க்க, எவ்வளவு ஆர்வமா இருக்கீங்க?
ரொம்ப ஆர்வமா இருக்கும். ரொம்ப ஆர்வம்.
இப்போ உங்க பெண்களுக்குன்னு இப்போ இந்த திமுக ஆட்சியில என்ன மாதிரி இருக்கு?
எங்களுக்கு வந்து திமுக ஆட்சியில எதுவுமே இல்லை. எடப்பாடி ஐயா வந்து தான் எங்களுக்கு ஒரு நல்லது பண்ணணும். அவர் கண்டிப்பா வரணும், நாங்க வர வைப்போம்.
என்ன உங்களுக்கான இந்த ஏரியா, உங்க ஏரியா Virudhunagarல என்னென்ன பிரச்சனைகள்லாம் இருக்கு?
எங்களுக்கு எல்லா பிரச்சனையுமே இருக்கு. ஒன்னோட எதையும் மிஸ் பண்ண முடியாது. எல்லா பிரச்சனையுமே இருக்கு. இவங்க வந்ததுல இருந்து ஐயா வந்து எங்களுக்கு எல்லா பிரச்சனையும் அவர் நிவர்த்தி பண்ணி கொடுக்கணும்.
குறிப்பா உங்களுக்கான தாலிக்கான தங்க திட்டத்தை கட் பண்ணிட்டாங்க.
எதுவுமே இல்லை. வந்து எல்லாம் ஆஃப் ஆயிருச்சு. உள்ள நுழைஞ்சாங்க, எல்லாமே ஆப்பு. ஐயா வந்ததே எல்லாமே பண்ணணும். எல்லாம் ஏழை மக்கள், எல்லாம் ஏழை மக்கள், அவங்களுக்கு அவரால் முடிஞ்ச உதவியே பண்ணணும் ஆமா, அவர் வந்தாருன்னா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்படிங்கிற மாதிரி. என்னென்ன மாற்றங்கள்லாம் வரும்னு நினைக்கீங்க?
எங்க மாற்றம் வந்து பழையபடி முதல்ல அம்மா என்ன பண்ணாங்களோ அந்த இதை அவர் வந்து கடைசி வரைக்கும் எங்களுக்கு பண்ணி கொடுக்கணும்.
இந்த 2026 நமக்கானதா?
நமக்கான நிச்சயம் நமக்கு தான். ஐயா வர்றது நமக்கு தான். நாங்க எல்லாம் அவரை வர வைப்போம்.
மாற்றமே இல்லை. ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
அவளை எதிர்பார்க்கறீங்க?
அவங்கள எதிர்பார்க்கிறோம் நாங்க.
இதுக்கு முன்னாடி பாத்திருக்கீங்களா?
முன்னாடி பார்த்தது இல்ல.
இது ஃபர்ஸ்ட் டைம் எவ்வளவு சந்தோஷமா இருக்கு?
பார்க்க போறோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
இனிமேல் ஆட்சிக்கு எப்படி வந்து
அம்மா வரணும், அம்மாவோட ஆட்சி வரணும். வந்தா எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
விலைவாசி எல்லாம் ரொம்ப திகிடு மூடா இருக்கு.
அதே மாதிரி மதுவை ஒழிக்கணும். மதுவை கண்டிப்பா ஒழிக்கணும். அது ஒழிக்க நான் ஒத்துழைப்பேன். நான் கண்டிப்பா ஒத்துழைப்பேன்.
ஐயா வந்தா பண்ணுவாரு கண்டிப்பா, கான்ஃபிடன்ட் நம்பிக்கிறேன்.
நம்பிக்கை இருக்கு. மது கண்டிப்பா ஒழிக்கணும். அதுக்கு நான் ஒத்துழைக்கிறேன். யார் வராங்களோ வழியை நான் வருவேன்.
மதுவால எவ்வளவு பிரச்சனைகள்?
நான் அனுபவிச்சிருக்கேன், ரொம்ப பிரச்சனை இருக்கு. அதனால கண்டிப்பா மதுவை ஒழிக்கணும். ஒழிக்கிறதுக்கு நான் ஒத்துழைப்பேன். எங்க வர சொன்னா நான் வர தயார்.
ஐயா வந்தாருன்னா கண்டிப்பா
கண்டிப்பா வருவேன். ஐயா வந்தா ஐயாட்ட பேசணும்னு சொல்லுங்க, நான் பேச தயார்.
கண்டிப்பா நடத்துவாங்கன்னு இருக்கு. வேற என்னென்ன பிரச்சனை எதற்காக?
வேற எந்த
2026ல எப்படி எடப்பாடி?
2026ல
முனிசிபாலே எங்களுக்கு வேண்டாம்.
முனிசிபாலே வேணாம்.
முனிசிபாலே எங்களுக்கு வேண்டாம்யா. எங்களுக்கு என்னைக்கு போல எங்க அல்லம்பட்டி தான் வேணும்.
வேணாம்.
எங்களுக்கு முனிசிபாலுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. எங்களுக்கு எங்க அல்லம்பட்டியே போதும்.
இந்த திராவிட
தான் வேணும். பஞ்சாயத்து வரணும்.
இந்த திராவிட மாடல் அரசு இதை தான் பண்ணிக்கிட்டு இருக்குன்றீங்களா?
ஆமா.
அதை சொல்லுங்க நீங்க.
எங்க பஞ்சாயத்து இதே போதும். நாங்க இங்க எங்களுக்கு வேண்டாம்.
வேணாம்.
எங்களுக்கு பெரும்பாலும் இந்த முனிசிபாலி எங்களோட சேர வேண்டாம். நாங்க எப்பயும் போல நாங்க இருந்துக்கிறோம். எடப்பாடி
வாழ்க, எடப்பாடி வாழ்க, வாழ்க,
எடப்பாடி ஐயா எடப்பாடி வாழ்க.
இன்னைக்கு ஒரு பவுன் 75,000 ரூபாய்க்கு விற்கிது. அற்புதமான திட்டம். 6 லட்சம் பெண்களுக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் 20,000 50,000 ஒரு சவரன் தாலிக்கு தங்கத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை வாழ வைத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதை ரத்து பண்ணிட்டார். ஆக மீண்டும் அண்ணா திமுக ஆட்சி உங்கள் துணையோடு மலர்கின்ற பொழுது இந்த தாலிக்கு தங்க திட்டம், திருமண உதவி திட்டம் தொடரும். அதே போல பள்ளியிலே படிக்கின்ற மாணவர்கள், இன்றைக்கு ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த மாணவர்கள், இன்றைக்கு கைத்தறி நெசவாளராகட்டும், விவசாய தொழிலாளியாகட்டும், விவசாயியாகட்டும், ஏனைய தொழிலாளருடைய குழந்தைகள் அரசு பள்ளியை படிக்கின்ற அந்த மாணவ செல்வங்களுக்கு காலணி, சீருடை, விலையில்லா புத்தகம், நோட்டு கொண்டு போறதுக்கு பைய, பள்ளிக்கு போறதுக்கு சைக்கிள், அறிவு தீரம் அதை வளர்ப்பதற்கு மடிக்கணினி, லேப்டாப் அனைத்தும் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அத்தனையும் ஏழைகளுக்காக கொண்டு வந்த திட்டம். ஏழைகளுக்கு பார்த்து பார்த்து அந்த திட்டத்தை வகுத்து அந்த ஏழைகளை உயர்த்தப்பட வேண்டும், அந்த ஏழைகளுடைய வாழ்வு மலர வேண்டும். அதுதான் அண்ணா திமுக லட்சியம். அதை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு செயல்படுத்தி காட்டியது என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சி போது இன்றைக்கு அரசு பள்ளி படித்த மாணவர்களுக்கு விஞ்ஞான கல்வி கிடைப்பதற்காக சுமார் 52,35,000 பேருக்கு விடையில்லா மடிக்கணி கொடுத்தோம், லேப்டாப் கொடுத்தோம். 52,35,000 மாணவ மாணவிக்கு ஒரு மடிக்கணினி 12,500 ரூபாயில வாங்கி கொடுத்தோம். தமிழ்நாட்டில் மட்டும் இதற்காக 7,300 கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. அது அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக அதை ரத்து செய்த அரசாங்கம் திமுக அரசாங்கம்.
அதே போல இன்றைக்கு கொரோனா காலம், கொரோனா காலத்தில் ஓராண்டு வேலை வாய்ப்பு இல்லை, கைத்தறி நெசவாளர் பாதிக்கப்பட்டாங்க, விவசாயி பாதிக்கப்பட்டாங்க, விவசாய தொழிலாளி ஒட்டுமொத்த மக்களும் பாதிக்கப்பட்டாங்க. அந்த காலகட்டத்தில் கூட அண்ணா திமுக அரசு ஏழைகளை பாதுகாக்க என்பதற்காக வேலை இல்லாமல் இருக்கின்ற அந்த தொழிலாளிகளுக்கு ரேஷன் கடையில் ஓராண்டு அரிசி விலையிலா கொடுத்தோம், பருப்பு விலையிலா கொடுத்தோம், எண்ணெய் விலையிலா கொடுத்தோம். இந்தியாவிலேயே ரேஷன் கடையில விலையெல்லாம் உணவுப் பொருள் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். அதே போல இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில இன்றைக்கு நிறைய திட்டங்களை கொண்டாந்து நிறைவேற்றிருக்கோம். அதெல்லாம் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் முடக்கிட்டாங்க. இந்த முடக்கப்பட்ட திட்டம் அண்ணா திமுக ஆட்சியிலே தொடரும் தொடரும் என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அதே போல இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை மக்கள், தாழ்த்தப்பட்ட மக்கள், ரெண்டு மக்களுக்குமே வீட்டு மனை இருக்கும், ஆனா கூரை வீடா இருக்கும். அப்படிப்பட்டவர்களுக்கு காங்கிரீட் வீடு கட்டி கொடுக்கப்படும். வீட்டு மனையே இல்லை, ஏழைகளுக்கும் இல்லை, தாழ்த்தப்பட்ட மக்கள், அப்படிப்பட்ட மக்களுக்கு அற்புதமான காங்கிரீட் வீடு அண்ணா திமுக ஆட்சியில கட்டி தரப்படும். இன்றைக்கு தைப்பொங்கல் வருகின்ற பொழுது அண்ணா திமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது பொங்கல் தொகுப்பு அம்மா கொடுத்தாங்க. கொரோனா காலம், மக்களுக்கு வருமானம் இல்லை, தைப்பொங்கல் சிறப்பாக கொண்டாட வேண்டும் என்ற ஒரே அடிப்படையில் எல்லா குடும்பத்தையும் 2500 ரூபாய் கொடுத்த ஒரே அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். பொங்கல் பரிசா கொடுத்த 2500 ரூபாய். அது மட்டும் இல்ல, அடுத்த ஆண்டு தீபாவளி வருகின்ற பொழுது உங்களுடைய ஆதரவோடு அண்ணா திமுக ஆட்சி அமைந்தவுடன் நம்முடைய தாய்மார்களுக்கும் நம்முடைய சகோதரிகளுக்கும் அற்புதமான சேலை வழங்கப்படும். எல்லாம் அருமையான சேலை வழங்கப்படும். அதுபோல பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் பொங்கல் என்று வேஷ்டி கொடுத்தாங்க, சேலை கொடுத்தாங்க. இந்த ஆட்சியில் வேஷ்டியும் இல்லை, சேலையும் இல்லை, ரெண்டு சில இடத்துல கொடுக்கல. அதிமுக ஆட்சி மலர்ந்தவுடன் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் கொண்டு வந்த அந்த திட்டம் முழு பெறும் தரமான வேஷ்டி சேலை தைப்பொங்கலுக்கு முந்தைய அனைத்து மக்களுக்கும் வழங்கப்படும். அதோட டாஸ்மாக் உங்களுக்கு நல்லா தெரியும். டாஸ்மாக்னா யாருடைய லாபம் வரும் சொல்லுங்க? பேர் ஒரு அமைச்சர் இருந்தார்ல, செந்தில் பாலாஜி, 10 ரூபா அமைச்சர். அவர் தமிழ்நாட்டில் 6000 மதுக்கடை இருக்குது. அந்த மதுக்கடையில் அங்கே போய் கடையில் ஒரு பாட்டில் வாங்கினா 10 ரூபா அதிகமாக வசூல் பண்ணுறாங்க. அது எங்கே போகுதுன்னா அந்த ஊடிக்கிட்டு கேட்டால் மேலிடத்துக்கு போகுதுங்கிறாங்க. அப்படி ஒரு நாளைக்கு 1.5 கோடி பாட்டில் விற்கிது தமிழ்நாட்டில்.
அந்த 1.5 கோடி பாட்டில் 10 ரூபா விலையை அதிகமாக வாங்கினா ஒரு நாளைக்கு 15 கோடி ரூபாய் இந்த மது பாட்டில் இருந்து மட்டும் வசூல் பண்ணாங்க. மாதத்துக்கு 450 கோடி, வருஷத்துக்கு 5400 கோடி, 4 ஆண்டுல 22,000 கோடி இந்த மது பாட்டில் 10 ரூபா அதிகமாக வாங்கி கொள்ளையடித்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். சிந்திச்சு பாருங்க, இந்த அரசாங்கம் தேவையா? பல முறை கேட்டியாச்சு. நாங்க சொல்றது தப்புனா அமலாக்கத்துறையே போய் கதவை தட்டி இன்றைக்கு அதுல ஊழல் நடந்தது என்று முறைகேடு நடந்திருப்பாங்க. 40,000 கோடி இருப்பதாக பத்திரிகையில செய்தி வந்துட்டது. இது உண்மைதானே? நாம சொன்னா தப்புங்கிறாங்க. அமலாக்கத்துறையே இந்த விசாரணை மேற்கொண்டிருக்கிறது. ஆக கொள்ளையடிக்கிற ஆட்சி தொடர வேண்டுமா? தொடர வேண்டுங்களா? அதே போல விலைவாசி உயர்வு மின்னை முட்டுகின்ற அளவுக்கு உயர்ந்து போச்சு. இன்றைக்கு உணவுப் பொருட்கள் விலை உயர்ந்துடுது. அரிசி விலை அண்ணா திமுக ஆட்சி விட திமுக ஆட்சியில் அதிகமாக விற்குது. பருப்பு விலை அதிகமாக விற்குது. எண்ணெய் விலை அதிகமாக விற்குது. வேலை வாய்ப்பு கிடையாது, வருமானம் கிடையாது, செலவு அதிகரிக்கிறது. மக்கள் படுகின்ற துன்பத்தை பற்றி கவலைப்படாத முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின். அவர் குடும்பம் முக்கியம். குடும்பத்தில் இருக்கிறவங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும். நீங்க பாருங்க, எந்த கட்சியிலுமே இப்படி இருக்காது. இந்தியாவில் எத்தனையோ கட்சி இருக்கிறது. ஆனா திமுக கட்சியில் மட்டும் திரு கருணாநிதி அவர் இருந்தார், அதுக்கப்புறம் திரு ஸ்டாலின், அப்புறம் உதயநிதி, அடுத்து இன்பநிதி வர இருக்காராம். அப்புறம் திரு ஸ்டாலின் கட்சிக்கு தலைவர், உதயநிதி இளைஞரணி செயலாளர், திருமதி கனிமொழி அம்மா மகளிரணி செயலாளர். முடிஞ்சு போச்சு. 3 பதவி தான் இருக்குது. மூணாவது குடும்பத்திலே எடுத்துக்கிட்டாங்க. இப்படிப்பட்ட கட்சி தமிழ்நாட்டில் தேவையா? அதே மாதிரி மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்கு வந்தாலும் அவர்கள் தான் இருப்பாங்க. தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் வந்தாலும் திமுக குடும்பத்தை சேர்ந்தா இருப்பாங்க. வேற எவரையும் விட மாட்டாங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜனநாயகம் உள்ள ஒரு கட்சி. சாதாரண தொண்டன், சாதாரண கிளை செயலாளர் இந்த கட்சிக்கு விசுவாசமாக இருந்து திறம்பட உழைத்தால், மக்களிடத்திலே நன்மதிப்பு பெற்றால் அவர் முதலமைச்சராக கூட முடியும். கட்சிக்கு பொதுச் செயலாளராக கூட ஆக முடியும். நான் வெறும் கிளை செயலாளராக தான் இருந்தேன். ஒன்றிய பொறுப்பு, மாவட்ட பொறுப்பு, மாநில பொறுப்பு, இப்படித்தான் வந்தேன். எம்எல்ஏ, எம்பி, மந்திரி, அப்புறம் தான் முதலமைச்சரானேன். ஆக ஒரு கட்சியில் உழைக்கின்றவர்களுக்கு அடையாளம் கொடுக்கின்ற ஒரே கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கட்சி. அவரை வீட்டு கதவை தட்டி பதவி கொடுக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி. மற்ற கட்சியெல்லாம் உழைப்பை சுரண்டி குடும்பம் வாழும். இங்கே பொறுத்த வரைக்கும் உழைப்பை கொடுப்பவர்களுக்கு குடும்பத்தை மகிழ்விக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி என்பதை நேரத்திலே கோடிட்டு காட்டி, இன்றைய தினம் நம்முடைய ஸ்டாலின் பேசுறார், காலை உணவு திட்டத்தை பற்றி பேசிட்டு இருக்கிறார். சமூக நல விடுதியில தரமில்லாத கொளத்தூர்ல அவருடைய தொகுதியிலே போடுறார். வரும்போது வலைதளத்தில் பார்த்தேன், கிச்சடியை தூக்குனா பாயாசம் மாதிரி ஊத்துது. கிச்சடி எப்படி இருக்கும்? நம்ம எல்லாம் சாப்பிட்றோம்ல. இதுக்கு சமூக நல விடுதி, அந்த விடுதியின் பேரை மாற்றி இன்றைக்கு அந்த மக்கள் நல்லா சாப்பிட்டுட்டு இருந்த நிலை மாறி இன்றைக்கு பாயாசம் மாதிரி இன்றைக்கு சிகிச்சடியை வழங்குகின்ற அரசாங்கம் தான் விடியா திமுக அரசு. பேரை மாத்தி பிரயோஜனம் இல்லை, தரமான உணவு கொடுத்தா தான் அந்த ஆட்சிக்கு நன்மதிப்பு என்பதை ஸ்டாலின் புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல திரு ஸ்டாலின் அதிமுக ஆட்சிக்கின்ற பொழுது சென்னையில துப்புரவு பணியாளர், அதாவது தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்துறாங்க. அந்த போராட்டம் நடத்துகின்ற பொழுது திரு ஸ்டாலினே நேரடியாக போய் அந்த தூய்மை பணியாளர்களுக்கு கோரிக்கையெல்லாம் திமுக ஆட்சிக்கு வந்த உடனே நிறைவேற்றப்படும் சொன்னார். திமுக ஆட்சிக்கு வந்தவர்கள் நிறைவேற்றலை. இப்போ ஒரு வாரமாக போராட்டம் நடத்திட்டு இருக்கிறாங்க, எந்த தீர்வும் இல்லை. அப்பொழுது ஆணையாளருக்கு ஸ்டாலின் எழுதுகிறார், எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது, ஆணையாளர் அவர்களே, அவர்கள் பல ஆண்டுகளாக தூய்மை பணியில் ஈடுபட்டிருக்காங்க. கொரோனா காலத்தெல்லாம் தூய்மை பணிகள் செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர் உயிரையும் பொருட்படுத்தாமல் தூய்மை பணி செஞ்சுட்டு இருந்தாங்க. அவர்களுக்கெல்லாம் பணி நிரந்தரம் செய்யணும்னு இந்த தபால் கொடுத்தார். இப்போ என்ன பண்றாரு? கண்டு கொள்ளவில்லை. இதுதான் திமுக இரட்டை வேடம். அவர் எழுதிய கடிதம், அங்க இருக்கிற சென்னை மாநகராட்சி ஆணையாளருக்கு அவர் எழுதிய கடிதம். எதிர்கட்சியா இருக்கும்போது அங்க போய் அந்த தூய்மை பணியாளரோட போய் அமர்ந்து குறைகளை கேட்டு வந்தீங்களே, வந்த உடனே உங்களுடைய தேர்தல் அறிக்கையில திமுக ஆட்சிக்கு வந்த உடனே தூய்மை பணியுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படும் சொல்றீங்களே, இது வரைக்கும் நிறைவேற்றலையே. ஆக இப்படி மக்களை ஏமாத்தி இன்றைக்கு ஆட்சிக்கு வந்த அரசாங்கம் திமுக அரசாங்கம் என்பதை நேரத்தில் நினைவு கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதே போல மின் கட்டணம், இன்னைக்கு இதெல்லாம் நகராட்சி, இன்றைக்கு 67% மின் கட்டணம் வைத்திருக்கிறாங்க. அது கடைக்கு பீக் அவர்னு அதுக்கு ஒரு ரேட் போட்டு வாங்குறாங்க. அதோட சொத்து வரி நீங்க பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி இருக்கும்போது வீட்டு வரி உயர்த்தலை, இப்போ 100% வீட்டு வரி உயர்த்திருக்கிறாங்க. இன்னைக்கு 1000 ரூபாய் கட்டினா 2000 ரூபாய் வீட்டு வரி கட்டணும். கடை வரி 150% உயர்த்திருக்கிறாங்க. 1000 ரூபாய் கடை வரினா 2500 ரூபாய் கட்டணும். அப்புறம் தொழில் செய்கின்ற விசைத்தறி மற்ற தொழில் செய்கின்றவர்களெல்லாம் இன்னைக்கு மின் கட்டணம் உயர்த்தப்படுகின்றது. இதனால அந்த தொழிலெல்லாம் நலிவடைந்திருக்கு என்பதை நேரத்தில் தெரிவிக்க விரும்புகின்றேன். அது மட்டும் இல்லாமல் அதிமுக ஆட்சியில் இன்னைக்கு கொரோனா காலம், பள்ளி திறக்கல, கல்லூரி திறக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அப்பொழுது மாணவர்கள் மன உளைச்சல் இருந்தாங்க. ஓராண்டு தங்களுடைய படிப்பு வீணாகிவிட்டதே என்று அந்த மன உளைச்சல் இருந்த மாணவர்களுக்கு ஆறுதல் கிடைக்கின்ற விதமாக அந்த பள்ளியில படிக்கின்ற மாணவர்களுக்கு ஆல் பாஸ் போட்டு கொடுத்தோம்.
கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கு ஆன்லைனில் வகுப்படுத்து ஆன்லைனில் தேர்வு செஞ்சு அவர்களும் பாஸ் பண்ணி இன்றைக்கு நல்ல நிலையில் இருக்கிறாங்க. ஆக தொழிலாளர்களையும் காப்பாற்றுறோம், கைத்தறி நெசவாளர்களையும் காப்பாற்றுறோம், விவசாயிகளையும் காப்பாற்றுறோம், மாணவர்களையும் காப்பாற்றுறோம், இளைஞர்களையும் காப்பாற்றுறீங்க. அப்படிப்பட்ட திறம்பட ஆட்சி செய்த ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே போல படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தர வேண்டும் என்பதற்காக மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது தொழில் முதலீட்டாளர் மாநாட்டை சென்னையில் நடத்தி 2,42,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்து பல்லாயிரக்கணக்கானவருக்கு வேலையை உருவாக்கி தந்தாங்க. அதே வழியிலிருந்து அம்மாவுடைய அரசு நான் முதலமைச்சர் இருந்த காலத்தில் 3,05,000 கோடி தொழில் முதலீட்டு ஈர்த்து 304 புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டு அந்த பணியெல்லாம் துவங்கப்பட்டு அது நிறைவடைகின்ற நிலையில இருக்குது. பல தொழில் துவங்கப்பட்டுள்ளது. கிட்டத்தட்ட 10 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தந்தோம். இந்த தினம் ஆட்சியாளர்கள் தினந்தோறும் அறிக்கை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, திமுக ஆட்சியில் தொழில் முதலீட்டாளர் ஈர்க்கப்பட்டது, பல லட்சம் பேருக்கு வேலை கிடைப்பதாக ஒரு தவறான தகுதியை செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. நாங்களும் கேட்டோம், நீங்க எவ்வளவு முதலீட்டு ஈர்த்திருக்கிறீங்க, எவ்வளவு புரிந்துணர்வு ஒப்பந்தம் போட்டிருக்கீங்க, அதனுடைய நிலை என்ன என்று கேட்டால் இது வரைக்கும் வெள்ளை அறிக்கை கிடையாது. அதே போல படித்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பை கொடுப்போம் என்ற இதே திமுக தலைவர் திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டார். இன்றைக்கு அண்ணா திமுக ஆட்சியில் இருக்கின்ற பொழுது வேலைவாய்ப்பு உருவாக்கி தந்துக்கிட்டே இருந்தோம். அப்போ திமுக தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டாங்க, 5.5 லட்சம் அரசு காலி பணியிடங்கள் காலியாக இருக்குது, திமுக ஆட்சிக்கு வந்து அதை நிரப்புவோம்னு சொன்னாங்க. இதுவரைக்கும் 50,000 பேர் நிரப்பியிருக்கிறாங்க. இந்த 4 ஆண்டுகளை பணி ஓய்வு பெற்றவங்க 75,000 பேர். பணி நியமனம் 50,000, ஓய்வு பெற்ற 75,000. ஏற்கனவே 5.5 லட்சம் காலி பண்ணிட்டு இருக்குது. ஆக பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றி இளைஞர்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த அரசு தொடர வேண்டுமா? சொல்லுங்க, தொடர வேண்டுமா? ஸ்டாலின் மாடல் அரசு, ஃபெயிலியர் மாடல் அரசு. Bye bye Stalin. நன்றி, வணக்கம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to 50% offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Freeze every laugh, glance and vibe in perfect detail. Vivo X200 FE. Buy now.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.